மூட்டு வளைஞ்சிருக்கா, அதாவது ரெண்டு பாதத்தையும் நம்ம இப்படி சேர்த்து வச்சோம்னா இங்க பாருங்க மூட்டுக்கு இடையில கேப் இருக்கு. ஏன்னா எனக்கே கால் கொஞ்சம் வளைஞ்சுதாங்க இருக்கு. இது வந்து அப்சல்யூட்லி நார்மல், இது இயற்கை நேச்சர். இது யாருக்கெல்லாம் ரொம்ப இப்படி வளைஞ்சிருக்கோ அப்பதான் அது பிரச்சனை. பட் நம்ம இப்போ நார்மலாக எனக்கு முட்டி ஒட்டலை, ஒரு சிலருக்கு முட்டி கொஞ்சம் கேப் கம்மியாக இருக்கும். பட் எனக்கு வளைஞ்சிருக்கிறதுனால கேப் கொஞ்சம் அதிகமாக இருக்கு. இது இன்னும் கொஞ்சம் கூட அதிகமாக இருக்கும் ஒரு சிலருக்கு, அதெல்லாம் கொஞ்சம் அப்நார்மலிட்டியாக இருக்கும். ஸோ இதனால என்ன பிரச்சனை வரும்னா மூட்டு சீக்கிரமா தேயறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஒரே பக்கமாக லோடு போகும். அதே மாதிரி நடையும் கொஞ்சம் இப்படி மாறி நம்ம இப்படி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால ஹிப் ஜாயிண்ட் அஃபெக்ட் ஆகும். ஃபூட்ல வந்து ஹீல் வந்து ஒரு சைடாக வெயிட் போயிட்டு அதுலேயும் மாற்றங்கள் ஏற்படும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வர்றதுக்கு குறிப்பாக சொல்ற காரணம் என்னன்னா, குழந்தை வந்து பிறந்து 18 மாசம் வரைக்குமே இந்த மாதிரி கால் வளைஞ்சிருக்கும். பட் போக போக அது மாறி நார்மல் ஆயிடும் 18 மாசத்துக்கு அப்புறம் நடக்க ஆரம்பிச்சு. ஆனா அது மாறலைன்னா அது இயற்கையா இந்த மாதிரி ஆகுறது. அதே மாதிரி இந்த குரோத் பிளேட்ல வந்து ஏற்படக்கூடிய மாற்றங்கள், அப்புறம் வந்து ரிக்கெட்ஸ், விட்டமின் டி டிஃபிஷியன்சினால வரக்கூடியது, கால்சியம் டிஃபிஷியன்சினால போன் குரோத் ஒழுங்கா இல்லாமல் இருக்கிறது, இந்த மாதிரியான ஒரு சில மாற்றங்கள்னால இந்த வளைவு ஒரு சிலருக்கு அதிகமாகவே இருக்கும். அதை தான் நம்ம வந்து ஜெனு வேரம் அப்படின்னு சொல்லி பவுலெக்ஸ் அப்படின்னு சொல்லியும் பேர் சொல்லுவோம். இந்த மாதிரியான பிரச்சனைகள் நிறைய பேருக்கு மூட்டு தேய்மானம் அதிகமாகும் போதுமே கொஞ்சம் இந்த வளைவுல அதிகமாகிற தன்மை தெரியும் நமக்கு. என்ன இவ்வளவு நாள் கொஞ்சம் நேரா இருந்த மாதிரி இருக்கு, இப்போ ரொம்ப வளைஞ்சிக்கிட்டே போகுது கால் அப்படின்னு தோணும். அந்த மாதிரி உங்களுக்கு தோணுது அப்படின்னா ஆக்சுவலி இதை நம்ம நேராக்க முடியாது, ஆனா மேற்கொண்டு வளையாம தடுக்க முடியும். அதுக்கு என்ன மாதிரியான பயிற்சிகள் பண்ணலாம் அப்படின்றத அந்த வீடியோல உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த வீடியோ உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன் நான் பிசியோதெரபிஸ்ட் அரவிந்த். வாங்க இந்த வளைந்த காலுக்கு என்ன மாதிரியான பயிற்சிகள் பண்ணி மேற்கொண்டு வளையாம தடுக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம்.
ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ், இந்த மாதிரி படுத்து ரெண்டு காலையும் ஒட்டி வச்சுக்கோங்க. ஒட்டி வச்சுட்டு ஒரு காலை மட்டும் பொறுமையாக சைடில் எவ்வளோ தூரம் சாய்க்க முடியுமோ சாய்ச்சிட்டு நேராக்குங்க. ஸோ அது வரைக்கும் இன்னொரு கால் ஸ்டேபிளாக இருக்கணும். ஸோ இந்த காலை மட்டும் இப்படி சாய்ச்சி இப்படி நேராக்குங்க. ஸோ இது ஒரு பக்கம் அடக்டார்ஸை வந்து லூஸ் பண்ணும், இன்னொரு சைடு வந்து மசில்ஸை ஸ்ட்ரென்தன் பண்ணும், குறிப்பாக அப்டக்டார்ஸு. ஸோ இது மாதிரி 10 கவுண்ட்ஸ் பண்ணிவிட்டு அடுத்து இந்த சைடுக்கும் அதே மாதிரி. இது ஹிப் மொபிலிட்டியை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்குமே உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுனால உங்களுக்கு நீ ஜாயிண்ட்டில் விழக்கூடிய ப்ரெஷரில் சேஞ்சஸ் ஏற்பட்டு மூட்டு வலி அதிகமாகாமல் மேற்கொண்டு இது தேயாமல் நம்ம கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். ஸோ இது ஈஸியாக இருந்தது அப்படின்னா பேண்டு போட்டுட்டு பண்ணலாம். ஸோ இது மாதிரி 10 முறை ஒவ்வொரு சைடுக்கும் தனித்தனியாக பண்ணிக்கோங்க. இந்த சைடு 10 முறை, இந்த சைடு 10 முறை. பேண்ட் இல்லாதவங்க நான் முன்னாடி சொன்ன மாதிரி வெறுமனே பண்ணாலும் ஓகே தான். 10 10 முறை பண்ணிட்டீங்கன்னா இந்த எக்ஸசைஸ் முடிஞ்சிடும். அடுத்தது இந்த மாதிரி காலை 45 டிகிரி பெண்ட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம எப்படி நேராக படுத்து என்ன பண்ணோமோ அதே மாதிரியுமே ஹிப் மொபிலிட்டியை இன்க்ரீஸ் பண்ணுங்கள். அது கூடவே ஹிப் அப்டக்டர்ஸுமே இதில் ஸ்ட்ரென்தன் ஆகும். ஸோ இதெல்லாம் ஒரு பேசிக் எக்ஸசைஸ் தான்.
ஸோ ஒன்றுமே நம்ம பண்ணாமல் இருக்கிறதுக்கு ஏஜ்டு பீப்புள்ஸ்க்கு இந்த எக்ஸசைசஸ் எல்லாம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த சைடு 10 முறை முடிச்சிட்டோம்னா அதே மாதிரி இந்த சைடு 45 டிகிரி காலை பெண்ட் பண்ணி வச்சுட்டு திரும்ப 10 கவுண்ட்ஸ் வந்து இந்த சைடுக்கும் பண்ணிக்கணும். பண்ணிங்கன்னா இது முடிஞ்சிடும். ஸோ இந்த எக்ஸசைஸ் முடிச்சிட்டிங்கன்னா அடுத்தது இப்படி நேராக படுத்துக்கோங்க. ரெண்டு காலையும் ஒட்டி வச்சு காலை கொஞ்சம் ஓப்பன் பண்ணிவிட்டு ஹிப்பை இப்படி ரைஸ் பண்ணி டவுன் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு 10 முறை பண்ணுங்கள். உங்களோட ஹிப் ஃப்ளெக்ஸார்ஸுமே கொஞ்சம் வந்து ஸ்ட்ரெச் ஆகி லூஸ் ஆகும். அதே சமயம் உங்களோட ஹிப் அப்டக்டர்ஸுமே நல்லா ஒர்க் ஆகும். ஸோ இது மாதிரி 10 முறை பண்ணிக்கோங்க. இதை முடிச்சிட்டிங்கன்னா அடுத்த எக்ஸசைஸ், அடுத்து நம்மளோட பின்தொடை தசைகளை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ண போகிறோம். ஸோ இதுக்கு இந்த மாதிரி பொறுமையாக காலை பெண்ட் பண்ணுறது. ஸோ இந்த மாதிரி 10 முறை இந்த காலுக்கு பண்ணிக்கோங்க. அப்புறம் அடுத்த காலுக்கு 10 முறை. ஸோ ரெண்டு காலுக்கும் 10 10 முறை முடிச்சிட்டிங்கன்னா இந்த எக்ஸசைஸ் முடிஞ்சிடும். அடுத்தது இது மாதிரி நேராக நின்றுக்கோங்க. இது கொஞ்சம் ஸ்டெபிலிட்டி இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக. ஸோ ஒரு காலை முன்னாடி இப்படி பொறுமையாக ஒரு உங்கள் கால் கட்டை விரல டச் பண்ணுங்கள். அதே மாதிரி சைடில் டச் பண்ணுங்கள், உள்ளே வச்சுருங்க. ஸோ இது பேலன்ஸையும் ஹிப் ஜாயிண்ட் அண்ட் நீ ஜாயிண்ட்டோட கோஆர்டினேஷன் இன்க்ரீஸ் பண்ணும். ஸோ இது மாதிரி 10 முறை 1 1 1 2 2 2 அந்த மாதிரி கவுண்ட் பண்ணி இதை முடிச்சிட்டிங்கன்னா ஒரு சைடு முடிஞ்சிடும். அடுத்த சைடுக்கும் அதே மாதிரி 10 கவுண்ட்ஸ் ட்ரையாங்கிள் ஷேப்பில் டச் பண்ணணும். காலை முன்னாடி சைடில் உள்ள, முன்னாடி சைடில் உள்ளன்னு 10 கவுண்ட்ஸ் முடிச்சிட்டா இந்த எக்ஸசைஸ் முடிஞ்சிடும். அடுத்து ஒரு காலில் நிற்கணுங்க. ஒருவேளை உங்களால் ஒரு காலில் இப்படி நிற்க முடியலன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த காலோட கட்டை விரல், அதாவது இப்போ நான் வலது கால் ஊனிட்டு இடது கால் தூக்குறேன். இப்போ நான் வந்து ஈஸியாக நின்றுடுறேங்க. ஆனால் நீங்கள் நிற்கணும் அப்படின்னா காலோட கட்டை விரல் இப்படி முன்னாடி வச்சு ஒரு சப்போர்ட் பண்ணி இப்படி மொத்த வெயிட்டையும் வலது காலில் போட்டு நில்லுங்க. ஸோ இது அங்கே இருக்க வந்து மசில்ஸை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும், உங்கள் பேலன்ஸை இம்ப்ரூவ் பண்ணும். ஸோ இதில் ஒரு 30 செகண்ட்ஸ் நின்றுட்டிங்கன்னா அடுத்து வலது காலோட கட்டை விரலை முன்னாடி வச்சுக்கிட்டு இடது காலில் மொத்த வெயிட்டும் கொடுத்து பேலன்சிங் மசில்ஸை வந்து ஆக்டிவேட் பண்ணுங்கள். ஸோ இது மாதிரி 30 செகண்ட்ஸ் இந்த சைடும் பண்ணிட்டீங்கன்னா இது ஒரு செட் கம்ப்ளீட் ஆகிடும். திரும்ப அகைன் செகண்ட் செட் 30 செகண்ட்ஸ் இந்த காலில் 30 செகண்ட்ஸ், அப்புறம் இந்த காலில் 30 செகண்ட்ஸ், 30 நொடிகள் நின்றுட்டிங்கன்னா இந்த எக்ஸசைஸ் கம்ப்ளீட் ஆகிடும். இந்த மாதிரி வாலில் சப்போர்ட் வச்சு நின்றுக்கோங்க. So heel raise 1, toe raise 1 2 2, இது மாதிரி மாறி மாறி ஹீல் ரைஸ் டோ ரைஸ் பண்ணுங்கள். ஸோ இது உங்களோட டார்சி ஃப்ளெக்ஸார்ஸையும் பிளான்டார் ஃப்ளெக்ஸார்ஸையும், அதாவது நம்ம கால் கெண்டை சதையும் அதுக்கு முன்னாடி இருக்க சதைகளையும் ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இதுவுமே அந்த டிபியா போனுக்கு ஒரு சப்போர்ட் கொடுத்து மேற்கொண்டு வளையாமல் இருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும்.
ஸோ இது மாதிரி 10 கவுண்ட்ஸ் பண்ணிட்டீங்கன்னா இந்த எக்ஸசைஸ் முடிஞ்சிடும். அடுத்தது கடைசியாக இது மாதிரி உட்காந்துட்டு நம்ம காலை வெளிப்பக்கமும் உள் பக்கமும் ரொட்டேஷன் பண்ணுங்க. ஸோ இதுவுமே உங்களுக்கு இந்த டிபியால மூமெண்ட்டை ஏற்படுத்தி உங்களோட நீ ஜாயிண்ட்டில் மொபிலிட்டியை நார்மலாக வச்சுக்கும். ஸோ இந்த மாதிரி ரொட்டேட் மூமெண்ட்ஸையும் பண்ணிக்கோங்க.
அவ்வளோதாங்க. இந்த வீடியோவில் உங்கள் கால் வளைவுகளுக்கு நான் சொல்லியிருந்த பயிற்சிகள் எல்லாம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புறேன். மேலும் என்கிட்டயோ இல்லை என்னோட டீம்ல இருக்க பிசியோ கிட்டயோ நீங்க எக்ஸசைசஸ் கத்துக்கணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா ஆன்லைன் சேவைகள் மூலியமா அதை எப்படி கத்துக்கலாம் அப்படின்றதுக்கு கீழே தெரியிற நம்பரை கால் பண்ணி டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த வீடியோவை நீங்க பார்த்து பயன்பெறதை நிறுத்திடாம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணி கால் வளைவுனால கஷ்டப்படுற எல்லாருமே பயன்பெற வைங்க. நன்றி.